ஏம்மா, இவ்வளோ நேரம் படிச்சாச்சு, இனி கொஞ்ச நேரம் ஃபோனை நோண்டுவோம். எப்பா, ஒரு வழியா நாலஞ்சு எக்ஸாமும் முடிச்சாச்சு. இன்னும் ஒரு எக்ஸாம் இருக்கு, அதுவும் முடிஞ்சாச்சுன்னா ஜாலி தான். பாட்டி போகும்போது பாட்டி கூட அப்படியே கிளம்பி போயிடணும். வீட்டில் மட்டும் நின்னோம் செத்தோம். அப்புறம் அம்மா ஒரு சைடு வேலை வாங்குவாங்க, அந்த ஆச்சி ஒரு சைடு வேலை வாங்குவாங்க. எம்மா, நம்ம செத்துருவோம். அதுக்கு முன்னாடி பாட்டி போகும்போது அப்படியே போயிடணும். போயிட்டு மாதிரி திருவிழா டைமில் திருப்பி வரணும். இந்த சுவானி பிள்ளை இன்னும் காணுமே. எக்ஸாம் அப்போவே முடிஞ்சிருக்கும், இன்னும் காணும். ஒருவேளை அந்த பையன் ரோட்டில் வந்து நின்று பேசி பிரச்சனை பண்ணிட்டானோ? ஏ சுவானி, வந்துட்டியா? எக்ஸாம்ல எப்படி பண்ண? நல்லா எழுதிருக்கியா?
ஆமாம் சத்யா, நல்லா எழுதியிருக்கேன்.
மரியாதை மூஞ்சி இப்படி வச்சிருக்க?
ஒன்றும் இல்லை சத்யா, கொஞ்சம் தலைவலியாக இருக்கா, அதான்.
சுவானி, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
இல்லை சத்யா, அது எக்ஸாம் முடிச்சு வெளியே வந்தாலே நல்லா தலைவலியாக இருக்கா, அதான் ஒரு மாதிரி இருக்கு. ஆமாம், அம்மா எங்கே?
அம்மா கடைக்கு வரைக்கும் போயிருக்கா. கொஞ்சம் ஏதோ திங்ஸ் வாங்கணுமா, அதனால போயிருக்கா. இப்போ வந்துருவா.
ஆ சரி டி.
சுவானி, என்னாச்சு? மரியாதை பையன் இன்னைக்கு வந்து பிரச்சனை பண்ணிட்டானோ?
இல்லை டி, இன்னைக்கெல்லாம் வரல. அவன் தான் இனிமே வரமாட்டான்னு சொல்லிட்டான்ல, அதனால இனிமே வரமாட்டான்.
உன் மூஞ்சி மோரைய பார்த்தா சரி கிடையாதே, ஏதோ பிரச்சனை இருக்கு போல இருக்கே.
இல்லை டி சத்யா, ஒன்றும் கிடையாது. உன் கிட்ட இருந்தாலும் இப்படி தான் ஏதாவது கேட்டுட்டே இருப்பேன். நான் போகிறேன்.
இவ நம்ம கிட்ட எல்லாம் இப்படி பேச மாட்டாளே, இன்னைக்கு என்ன ஒரு மாதிரி இருக்கா? ஒருவேளை அந்த பையன் வந்து இன்னைக்கு ஏதோ பிரச்சனை பண்ணிருப்பானோ? அப்படின்னா இவ நம்ம கிட்ட சொல்லியிருப்பாளே. சரி, என்னன்னு கண்டுபிடிப்போம்.
நான் இல்லைன்னா என் செடிக்கு யாருமே தண்ணி போட மாட்டாவ. எப்படி வாடி போய் கிடக்கு. காலையில் இவங்க யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு தண்ணி போட்டால் என்ன ஆயிடுமோ? பூச்செடியை கஷ்டப்பட்டு நான் வளர்க்குவேன். இந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு போய் இந்த அம்மா சாமி படத்துக்கு வச்சிருவாவ. ஆனால் தண்ணி மட்டும் யாரும் போட மாட்டாங்க. தண்ணியை போட்டு அழகாக வளர்த்து விட்டா எடுத்து தலையில் மட்டும் வச்சுக்க தெரியும். என் செடியெல்லாம் எப்படி வாடி போய் நிக்கி. நான் தான் பறித்து முடிச்சு வந்து தண்ணி போட வேண்டியதாக இருக்குது. என்ன பாட்டிகிட்ட சொல்லிட்டு போகணும், காலையில் கொஞ்சம் தண்ணி போடக்கு. எனக்கு பறிச்ச இருக்கறனால தானே, இல்லைன்னா நானே போட்டிருப்பேன்.
என்ன ஜானி, தனியா பேசிட்டு இருக்க?
ஏத்தே வாங்க. ஒன்றும் இல்லத்தே, இந்த பூச்செடிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி போட சொன்னால் யாருமே போட மாட்டாவ. ஆனால் இந்த பூ மட்டும் எல்லாருக்கும் வேணும் தலையில் வச்சுக்கிறதுக்கு. அதுதான் அப்படியே புலம்பிட்டு நின்னேன்.
அப்படியா, சரி சரி சரி. உங்க அம்மா எங்க?
ஏத்தே, எங்கள் அம்மா கடை தெரு வரைக்கும் போயிருக்காளாம். எனக்கும் தெரியாது, சத்யா தான் இப்போ சொன்னா. நான் இப்போ தானே எக்ஸாம் முடிச்சு வந்தேன்.
ஓ அப்படியா, ஆ சரி சரி. நான் ஒரு விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். உங்க அம்மா வரதா இருந்தா ஒரு 4:30 5 மணி போல அந்த கோயில்கிட்ட கொஞ்சம் வர சொல்லுவியா?
ஆ சரி தே, சொல்லுங்க. என்ன விஷயம்னு கேட்டால் என்ன சொல்லணும்?
இந்த திருவிழா வருவில, அதுக்காண்டி ஒரு சின்ன மீட்டிங் வச்சிருக்கு. எல்லா பொம்பளையில எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் வச்சிருக்கு. அது வந்து ஒரு 4:30 5 மணி போல அது ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் சீக்கிரமா வர சொல்லு. கோயில் தெரு அந்த கோயில்கிட்ட வர சொல்லு.
ஆ சரி தே, நான் சொல்லுங்க.
சரிம்மா, அப்புறம் நான் வாரேன்.
சுவானிட்ட அந்த விஷயம் பத்தி கேட்கலாமா? சரி, போனா யாருமே இல்லை, கேட்டுருவோம்.
என்னத்தே?
சுவானி, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். கேட்டா நீ என்ன தப்பா எடுத்துக்கிடியான்னு தான் நானும் கேட்காம இருக்கேன். நேத்தே நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா உங்க அக்கா உங்க அம்மா யாராச்சும் உன் கூடவே இருப்பாங்களா, அதனால தான் கேட்க முடியல. இன்னைக்கு நான் கேட்கேன், ஆனா நீ அத்தையை தப்பா எடுத்துக்கூடாது, சரியா?
இம்மா, என்ன கேட்க போறாங்கன்னு தெரியலையே. சரி, எதுவுமே தெரியாத மாதிரி காட்டிக்குவோம். என்ன விஷயத்தை கேளுங்க.
சுவானி, எங்க தம்பி கார்த்திக் உண்டுலா, அவன் உன்னை தொல்லை பண்ணுகானோ?
அது வந்து அத்தே, அது
சுவானிமா, பயப்படாம சொல்லு.
ஆமாத்தே, போன ஒரு மாசமா இப்படி என் பின்னாடியே வந்துட்டே இருக்காங்க. ஒரு 2-3 நாள் முன்னாடி வந்துட்டு என்கிட்ட எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு எதேதோ பேசிட்டாங்க. நானும் நல்லா திட்டி விட்டுட்டேன் தே. சாரி அத்தே, உங்கள் தம்பியை நான் அப்படி திட்டி இருக்கக்கூடாது.
சுவானி, அவனுக்கு அவ்வளவும் தேவைதான். நானும் நேற்று அவன் ஒன்று ரோட்டில் நின்று பேசிட்டு நிற்கிறத பார்த்தேன். எனக்கு நல்லா கோவம் வந்துட்டு அங்கனே வச்சு கேட்டிருப்பேன். சரி வேண்டான்னு சொல்லி நான் விட்டுட்டேன். நேற்று ஒரு சாயந்தரம் போல நான் அவங்க வீட்டில் போய் அவன்கிட்ட கேட்டேன். அப்போ தான் அவன் என்கிட்ட எல்லா விஷயமும் சொன்னான்.
அத்தே, என் மேலே எந்த தப்பும் கிடையாது அத்தே. நீங்கள் எங்கள் அம்மாட்ட சொல்லிடாதீங்க.
ஐயே சுவானி, உன் மேலே தப்பு எதுவும் இருக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அவன் இப்படிதான் வெடுக்கு வெடுக்குன்னு அவனுக்கு ஏதாவது மனசுல தோணிட்டுனா வெடுக்குன்னு சொல்லிடுவான். அதனால தான் உங்ககிட்ட வந்து கேட்கேன். அவன் உன்னை வந்து வருத்தப்பட மாதிரி எதுவும் பேசல தானே?
இல்லை தே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் ரோட்டில் நின்று பேசுறதுக்கு எனக்கு பிடிக்காத தே. யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் வீட்டில் வந்து சொல்லிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். அதனால தான் நான் திட்டிட்டேன்.
தெரியும் சுவானி, இப்படி ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளெல்லாம் இது ரோட்டில் நிற்க வச்சு பேசாத, உனக்கு அறிவில்லையா அப்படின்னு தான் நானும் நல்லா கேட்டு திட்டிட்டு வந்தேன். அவனுக்கு யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது சுவானி, நீ எதுவும் தப்பா நினச்சிக்காத, சரியா?
சரி தே.
அவனை நான் சென்னைக்கு அனுப்பி விட்டாச்சு, இனிமே அவன் வரமாட்டான். இன்னைக்கு எதுவும் வரல தானே?
இன்னைக்கு இல்லை தே, வரல.
சரி, நீ வந்து எதை பற்றியும் நினைக்காத, எதுவும் மனசில் வச்சுக்காத. அவன் எது பேசினாலும் அப்படியே மறந்துரு. அப்படியே உன் படிப்பில் மட்டும் நீ கவனம் செலுத்து. ஏன்னா அம்மா அப்பா உங்கள் ரெண்டு பேர் மேலே தான் நல்ல நம்பிக்கை வச்சிருக்காவ. அதனால நீ எதை பற்றியும் நினைக்காத. நான் அதனால தான் அவனை நல்லா திட்டிட்டு வந்துட்டேன். அவனே என் மேலே நல்லா கோவப்பட்டுட்டு அப்படியே சரிக்கா நான் இனிமேல் வரமாட்டேன், நான் இனிமேல் அவளை பார்க்கவும் மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு சென்னை கிளம்பி போயாச்சு. மாதிரி ஒரு 6 மாதம் இன்னும் அவனுக்கு இது இருக்குது, படிப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அவன் அமெரிக்கா போயிடுவானாமா.
ஏத்தே, நீங்கள் எங்கள் அம்மாட்ட எதுவும் சொல்ல மாட்டீங்க தானே?
நீ எதுக்கு சுவானி பயப்படுக? உன் மேலே எந்த தப்பும் கிடையாதுல்ல, அப்புறம் எதுக்கு இவ்வளோ பயம்?
ஏத்தே, எங்கள் அம்மையை பற்றி தெரியும்ல. அந்த பையன் வந்து பேசினாலும் நான் போய் பேசினாலும் திட்டு என்னமோ எனக்கு தான்.
அது உனக்குன்னு கிடையாது சுவானி, எல்லா பொம்பளை பிள்ளைகளுக்கும் அப்படிதான். பசங்க வந்து பேசினாலும் யார் வந்து பேசினாலும் கடைசியில் பொம்பளை பிள்ளைல தான் தப்பு சொல்லுவாங்க. அதனால தான் நான் அவனை போய் திட்டிட்டு வந்தேன். உன்னை வந்து நான் எதுவும் சொல்லலை பத்தியா, உன் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். பசங்க இப்படி நிற்க வச்சு பேசுறதுனால தான் பார்க்குறவங்க பொம்பளை பிள்ளைல ஏதாச்சும் சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஆமாத்தே, அதனால தான் எனக்கு பயம். எங்கள் அம்மையே என்கிட்ட சொல்லியிருக்கா, எந்த பயலோலும் இப்படி ரோட்டில் நின்று பேசினாலும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவ. அதனால தான் எனக்கு நல்லா கோவம் வந்துட்டு நான் திட்டிட்டேன்.
சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவனு கிடையாது, எந்த பசங்க வந்தாலும் நீ பேசவே செய்யாத, கண்டுக்கவே கண்டுக்காத. வீட்டில் வந்து அம்மிட்ட சொல்லிடு. அப்படி ஸ்கூலுக்கிட்ட யாராவது தொல்லை பண்ணதா இருந்தால் நீ வந்து டீச்சர்கிட்ட சொல்லிடணும், சரியா?
ம், சரி தே.
வேற ஒன்றும் கிடையாதுமா. அவனுக்கு எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும், எங்கே நின்று பேசணும் ஒன்றுமே தெரியாது. ஏன்னா அவன் வீட்டில் அவன் வளர்ந்த சூழ்நிலை அந்த மாதிரி. அவனையும் தப்பு சொல்ல முடியாது. அவன் ஆசைப்பட்டது எதுவுமே அவன் வாழ்க்கையில் நடந்தது கிடையாது. அவன் படித்தது எல்லாமே, அவன் லைஃப்பில் என்னெல்லாம் அவனுக்கு கிடச்சிருக்கோ அது எல்லாமே அவங்க அப்பாவோட விருப்பத்துக்கு தான் போயிட்டுருக்கு. கல்யாணமும் அப்படி தான் நடக்கும். அதனால தான் அவன் தேவையில்லாமல் மனசில் போட்டு எதுவும் குழப்பிக்காத அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்தேன். அவனுக்கு ஏற்கனவே பொண்ணெல்லாம் பார்த்து தான் வச்சுருக்காங்கம்மா. அவங்க அப்பாவோட பிஸ்னஸ் ஃப்ரெண்டு அவங்க பொண்ணு, ஒரு பொண்ணு, அவன் கூட தான் காலேஜ்லேயும் படிக்குன்னு நினைக்கேன். அந்த பிள்ளைய தான் அவன் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. என்னதான் உன் பின்னாடி சுற்றினாலும் கடைசியில் அந்த பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதனால தான் உங்ககிட்டயும் இதை சொல்லுங்க. ஏன்னா நீயும் மனசில் எதுவும் நினச்சிடக்கூடாது பத்தியா?
ஐ, இல்லை அத்தே, எனக்கெல்லாம் அப்படி எதுவும் கிடையாது.
இல்லை சுவானி, உனக்கு அப்படியெல்லாம் தோணும்னு நான் சொல்லலை. உங்கள் அம்மா அப்பா உன்னை நல்ல விதமாக தான் வளர்த்துருக்காவ. நீ அந்த மாதிரியெல்லாம் போக மாட்டேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் சொல்லி வைக்கேன்.
ஆ, சரி தே, நான்லாம் அப்படி பண்ண மாட்டேன்.
சரி சுவானி, உங்ககிட்ட எது கேட்கணும்னு 2 நாளாக நினச்சிட்டே இருக்கேன். இன்னைக்கு தான் உன்னை தனியாக கிடச்சி. சரி, அப்போ நான் வரட்டா?
ஆ, சரி தே.
ஆமாம், இந்த பூச்செடியெல்லாம் நீ தான் வச்சிருக்கியோ? நல்லா அழகா இருக்கே.
ஆமாம் தே, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைகள் வீட்டில் இருந்து ஒரு ஒரு கம்பாக எடுத்துகிட்டு வந்து இதில் நட்டு வச்சிருக்கேன். அதுதான் நான் புலம்பிட்டு இருந்தேன். நான் வந்து வச்சதுனால இந்த சத்யா பிள்ளை தண்ணியே போட மாட்டா. எங்கள் அம்மையே இதுதான் போடவே மாட்டா. எனக்கு பூச்செடினா ரொம்ப பிடிக்கும் அத்தே. இங்கே ஃபுல்லாக நிறைய செடி வைக்கணும்னு தான் என் ஆசை. இப்போதைக்கு நான் நாலு தான் வச்சுருக்கேன். இன்னும் அந்த பக்கம்லாம் இன்னும் ரெண்டு மூணு செடி வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு வச்சுருக்கேன், வைக்கணும்.
என் தங்கச்சிக்கும் அப்படிதான், பூச்செடின்னா நல்லா பிடிக்கும். கார்த்திக் இருக்காம்ல, அவளோட தங்கச்சி கீர்த்தி அவ பேரு. அவளுக்கும் நல்லா பிடிக்கும். நிறைய பூச்செடி எல்லாம் வச்சிருந்தா பார்த்துக்கோ. ஒரு நாள் அவங்க அண்ணனுக்கும் இந்த கார்த்திக்கும் அவங்க அப்பாவுக்கும் பயங்கர சண்டை. இந்த ஏதோ ஒரு பிஸ்னஸ் விஷயம் பத்தி பேசினான்னு சொல்லிட்டு அவனும் பயங்கர அவனால் அவனுக்கு நல்லா கோவம் வருமா, பயங்கர சண்டை. அவங்க அப்பா மாதிரி எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடச்சிட்டாவ. அவனுக்கும் பூச்செடின்னா நிறைய நல்லா பிடிக்கும். அவங்க வீட்டுக்கிட்ட அந்த பின்னாடி சைடு ஃபுல்லாக நிறைய செடி வச்சிருக்கான் பார்த்துக்கோ. இந்த இல்லாத பூவே கிடையாது. அவங்க தங்கச்சிக்கு நல்லா பிடிக்கும்னு சொல்லி எங்கே போனாலும் எந்த செடி பார்த்தாலும் வாங்கிட்டு வந்து வச்சிருவான். அவங்க அப்பா எல்லாத்தையும் நாசம் பண்ணி போட்டுட்டாரு. மாறி இப்போ வச்சிருக்காளா இல்லையான்னு தெரியல. சரி மச்சுவானி, அப்போ சரி நான் போயிட்டு வரேன். உங்க அம்மா வந்தா சொல்லு, ஒரு 5 மணி போலையாச்சும் வர சொல்லு கோயிலுக்கிட்ட.
ஆ, சரி தே, சொல்லுங்க. <laughs> அவங்களுக்கும் என் மாதிரி பூச்செடி பிடிக்குமோ? சரி, நமக்கு எதுக்கு, நம்ம போவோம்.
கடைக்கு போயிட்டு வந்து கை காலெல்லாம் என்ன வலி வலிக்கி. இந்த பிள்ளைகள் எங்கே போச்சுன்னு தெரியலையே. சரி, டீயை போட்டுட்டு கூப்பிடுவோம். எம்மா. மக்களே, பரிச்சை முடிச்சு வந்துட்டியா? பரிச்செல்லாம் நல்லா எழுதிருக்கியாம்மா?
ஆமாம்மா, நான் படிச்சதெல்லாம் தான் வந்து நல்லா எழுதியிருக்கேன்.
வீட்டுக்கு கொஞ்சம் ஜாமானெல்லாம் வாங்கணும்னு நினச்சி வெளியே போயிருந்த மக்களே, அதான் உன்னை பார்க்கல. நல்லா எழுதிருக்கல, பாஸ் ஆயிருவ தானே?
எம்மா, அதெல்லாம் நான் பாஸ் ஆயிடுவேம்மா.
சரி, இருந்துக்கோ, டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா, நீ டீ போடு. அதுக்கு பின்னாடி ஒரு விஷயம். இந்த சின்ன பொண்ணாத்தான் வந்திருந்தாவ.
ஆ, எதுக்கு டீ?
ஏம்மா, இந்த திருவிழா வரல, அதனால பொம்பளைலெல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு மீட்டிங் வச்சிருக்காங்களாம். ஒரு 4:30 5 மணி போல் கோயிலுக்கிட்ட போக சொன்னாவ.
ஏட்டி, அட இப்பவா வந்து சொல்ல, மணி 4:30 ஆச்சே.
ஆமாம்மா, 5 மணிக்கிட்டெல்லாம் போனா போதும், எல்லாரும் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்ல. நீ டீ போட்டுட்டு போ.
நானும் நான் கொஞ்சம் டீ போடிக்கம்மா, நீ போன்னு சொல்லாத. எம்மா, நீ டீ போட்டா அழகா இருக்கும்மா, அதனால தான் நீ போடுன்னு சொன்னேன். சரி, நான் டீயை போட்டு வைக்கேன், நீ எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் கொடு. ஆ.
இவ எங்க போறதுக்கு பிளான போட்டுட்டு இருக்கா? நான் போக விட்டா தானே. சரிம்மா, நீ போடு, நான் எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் கொடுக்கேன்.
ஏட்டி, உங்க பாட்டி எங்க?
பின்னாடி இருக்காம்மா.
ஆ சரி சரி, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன், நீ எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் கொடு. நான் இங்கே போட்டு வைக்கேன், நீ எடுத்துட்டு போய் கொடு. 5 மணி ஆயிரு டீ, எல்லாரும் வரதுக்கு முன்னாடி அங்கே போகணும், கூப்பிட்டால. சரிம்மா, நீ போ, நான் பார்த்துக்கிட்டேன். வந்துட்டாவ, இன்னைக்கு அம்மா வெளியே போன மாதிரி தான். ஏட்டு வாங்க, டீ என்ன போடு கேட்டு. நான் இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேனா, நான் டீ போட்டு வைக்கேன்.
நீ டீ போடுறதெல்லாம் இருக்கட்டு, நைட்டுக்கு என்ன சாப்பாடு?
ஏட்டே, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, எது வேணாலும் நான் செஞ்சு தரேன்.
எனக்கு இந்த சப்பாத்தியும் கொஞ்சோண்டு அந்த தக்காளி தொக்கும் வை.
ஆ சரி தே. ஏட்டே, இந்த வெளியே ஒரு மீட்டிங் இருக்கு பார்த்துடுங்க. இந்த நான் அடுத்த மாதம் அந்த திருவிழா வருவத்தெல்லாம், அதனால ஒரு சின்ன மீட்டிங் ஒன்று வச்சிருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் தானே, போயிட்டு வந்துருட்டா? அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. ஒழுங்கா வீட்டில் என்ன வேலை இருக்கோ அதை மட்டும் பண்ணிட்டே உட்காரு. இந்த சும்மா சும்மா இந்த வெளியே சுற்றுற வேலை இதெல்லாம் வச்சுக்காத. இல்லை தே, இந்த ஊர்ல உள்ள எல்லா பொம்பளையிலும் இருப்பாவ, ஆனால் நானும் போயிட்டு வந்துக்கிடுவேன். எனக்கு இப்போ நல்ல வயிறு பசிக்கி. ஒழுங்கா சப்பாத்தியும் நான் சொன்ன கறியையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ எங்கேயாவது ஊர் மேய போ. ஏத்தே, இந்த ஊர் மேதுக்கெல்லாம் இல்லாத்தே, இந்த கோயிலுக்கிட்ட தான் எல்லாரும் வருவாவ. 4:30 மணிக்கு வர சொல்லியிருக்காவ. இப்போ தான் வந்து சொன்னா, இப்போவே மணி 4:45 ஆயாச்சு. நான் டீயை போட்டு வச்சுட்டு போயிட்டு வந்துடுறேன். ஒரு அரை மணி நேரம் தான், லேட் ஆக மாட்டேன். வந்ததும் உங்களுக்கு சப்பாத்தி போட்டு தரேன். ஒரு 6:30க்கெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க.
என்ன பாரு, நான் எப்போ சாப்பிடணும் என்ன சாப்பிடணும்னு நீ முடிவு பண்ணக்கூடாது. நான் என்ன சொல்லணும் அதான் இந்த வீட்டில் நடக்கணும். இந்த கிழவி என்ன ஆட்டம் போட்டுட்டு இருக்கு? இன்னைக்கு அப்பா வரட்டும், நான் சொல்லி கொடுக்கணும் இல்லையான்னு பாரு. ஏச்சி, உங்களுக்கு சப்பாத்தி தக்காளி தொக்கும் தானே, நான் பண்ணி தரேன், எனக்கு பண்ண தெரியும். அம்மையை போக விடுங்க. எப்பல உங்ககிட்ட எப்போ சொல்லணும் அப்ப நீ செஞ்சா போதும். இப்போ நீ பேசாம உன் வேலை என்னவோ அதை மட்டும் போய் பாரு போ.
சரி தே, நான் செஞ்சு வச்சுட்டே போகிறேன்.
ஏம்மா, என்னம்மா உன் பிரச்சனை? உன்னை 5 மணிக்கு வர சொல்லியிருக்காங்களா, நீ போ, நான் செஞ்சுக்கிட்டேன்.
சுவானி, நீ சும்மா இரு. அவங்க ஏற்கனவே கோவத்தில் இருக்காங்க. நான் போகக்கூடாதுன்னு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீ இப்படி பண்ணேன்னு வச்சுக்கோயேன், மாதிரி எனக்கு போகவே முடியாது. பேசாம நீ போய் இருந்து படி போ. நான் சப்பாத்தி தானே அவெல்லாம் பிசைஞ்சு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்தேன்னு போகிறேன்.
நீ திருந்தவே மாட்டம்மா. இன்னைக்கு அப்பா வரட்டு, நான் சொல்லி கொடுக்கணும் இல்லையான்னு நீ பாரு.
சுவானி, அடி வாங்காத, ஒழுங்கா போயிரு.
எடி, என்ன செஞ்சு வைக்கியா இல்லை நான் போட்டேன் எங்க வீட்டுக்கு?
தே, நான் செஞ்சு வைக்கேன், நீங்க போங்க, போய் படுத்துக்கிடுங்க போங்க.
எனக்கு தெரியாம வீட்டை விட்டு வெளியே போனேன் அவ்வளவுதான், மரியாதை கெட்டுரும்.
இந்த பொம்பளை இன்னும் எத்தனை நாளைக்கு இருந்து என் உயிரை வாங்க போறான்னு தெரியலையே. சின்ன பொண்ணுக்கு ஃபோனை போட்டு சொல்லிடுவோம், அதான் நல்லது, எனக்கு வர முடியாதுன்னு சொல்லி. ஏ நூறு, எல்லாரும் வந்துட்டாவ போல இருக்கே. இல்லக்கா, அந்த நெட்டச்சியும் வரல, அப்புறம் அவங்க ரெண்டு கூட்டாளிகளும் உண்டுல, அவங்க ரெண்டு பேரும் வரலையே இன்னும். ஏட்டி ஆமா பத்தியா? ஆ சரி சரி, அப்போ வா, நம்ம இங்கே இருப்போம்.
ஏ உமா, அந்த முஸ்லீம்கார பொம்பளை அவளு பேர் என்னது? நூர்ஜஹானா? ஆ, நூறு. ஏட்டி, அவ என்ன கோயில் திருவிழாக்குள்ள எதுக்கு வந்திருக்கா?
அவ எல்லாத்துக்கும் வருவாளாக்கா, கோயிலுக்குள்ள மட்டும்தான் வரமாட்டா.
ஓ, அப்படியா? ஆமாக்கா, அவ மொத மொத கல்யாணமாகி இங்கே வந்தப்போ எல்லாரும் அவள்கிட்ட கேட்குவாங்களாம், நீ என்ன கோயில் திருவிழாக்கெல்லாம் வார, உங்களுக்கெல்லாம் வரலாமா அப்படின்னு சொல்லி. அப்போ அவ சொன்னாலாம், எனக்கு என் புருஷனுக்கு அப்படியெல்லாம் கிடையாது, நாங்கள் எல்லா பண்டிகையும் கொண்டாடுவோம், எங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். எல்லா பண்டிகையும் கொண்டாடுவாக்கா. இந்த காலத்தில் யாருக்கா அந்த மாதிரியெல்லாம் இருக்காங்க? இப்போ எல்லாரும் எல்லாத்தையும் கொண்டாட தான் செய்கிறாவ. ஆமாட்டி உமா, நீ சொல்லதும் கரெக்டு தான். மீட்டிங்கை முடிச்சதும் அவள்கிட்ட போய் பேசணும் நல்லா. ஆமா, ரம்ஜான் வருவலா, அப்போ நல்லா பேசினா தானே நமக்கு பிரியாணி எடுத்துட்டு வந்து கொடுப்பா.
எதுக்குக்கா?
எக்கா, ஆனாலும் நீ இவ்வளோ பெரிய எச்சையா இருப்பேன்னு நான் நினைக்கல. உனக்கு பிரியாணி வேண்டும்னா போ, நான் வேணா அவள்கிட்ட போய் பேசிக்கிறேன். ஏக்கா, நானும் வாரேக்கா, நான் சும்மா சொன்னேன். ஏதோ பெருசா பேசுனேன். <laughs> சும்மாக்கா, நானும் வாரேன், எனக்கும் பிடிக்கும். அவங்க பிரியாணி சூப்பரா இருக்கும். ஆமாட்டி உமா, நம்மலாம் எப்படி தலை குத்தி நின்று வச்சாலும் அவங்க வச்ச மாதிரி பிரியாணி வராது. என்னாடி நல்லா இருக்கும் பத்தியா? ஆமாக்கா, அவ அடுத்த தெருவில் வைக்கிறது எங்க வீடு வரைக்கும் மணக்கும்னா பாத்துக்கோயேன். நான் சின்ன பொண்ணு தானே அண்ணா வாரா?
ஆமா ஆமா, அவ தான். எவ்வளோ நேரம் கழிச்சு வாரான்னு பாரேன்.
எல்லாரும் வந்தாச்சோ?
நாங்கெல்லாம் வந்து ஒரு மணி நேரம் ஆகு, நீ தான் ஆடி அசைஞ்சு வார.
கொஞ்சம் லேட் ஆயிட்டுமா தாயே.
இம்மா, நெட்டச்சிக்கு கால் அடுத்த தெரு வரைக்கும் போகும்.
சரி, யாராவது ஒருத்தர் பேசி ஆரம்பிங்க.
ஏச்சி, நீங்க தானே இருக்கிறதுலே பெரியவங்க, நீங்களே ஏதாச்சும் பேசுங்க.
ஏட்டி, எனக்கு என்னட்டி தெரியும், நான் என்ன பேசுறதுக்கு?
இல்ல ஆச்சி, எப்படி ஆரம்பிக்கணும்னு ஒரு ஐடியா கொடுங்க, அப்படியே ஆரம்பிச்சு விட்ருவோம்.
சரி, இப்போ நீங்க எதுக்கு எல்லாரும் கூடியிருக்கீங்க, மொதல் அதை சொல்லுங்க.
ஆச்சி, திருவிழா வரும்ல, 5ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் திருவிழா இருக்கு. அதுக்கு வந்து மொதல் ஒரு 5 நாள் நம்ம வந்து ஸ்போர்ட்ஸு அந்த மாதிரி விஷயம்லாம் வைப்போம். அதுக்கப்புறமா அந்த டான்ஸ் ப்ரோக்ராமு அப்படியெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா? அதுக்கு வந்து எப்படி என்ன வைக்கலாம், எந்த நாள் எந்த என்ன ப்ரோக்ராம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமா சேர்ந்து இருந்து பேச சொன்னாவ. அதுக்கு தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் இங்கே கூடியிருக்கோம்.
ஓ, அதுக்கா? சரி, 5 நாள் ஃபங்க்ஷன் இருக்கா?
ஆச்சி, அப்படி கிடையாது. மொத 3 நாள் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் அதெல்லாம் இருக்கும். அடுத்த 3 நாள் வந்துட்டு இந்த ஸ்டேஜ் ப்ரோக்ராம் அதெல்லாம் இருக்கும்.
அப்படியாட்டி, அப்ப நான் ஒரு ஐடியா சொல்லட்டா?
ஆ, சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து என்னென்னு எழுதி வைக்கேன்.
மஞ்சமுடி எப்படியாச்சும் முந்திக்கிட்டு லீடர்ஷிப்பை வாங்கிடணும்.
சரி, அப்ப நான் ஒரு ஐடியா சொல்லுங்க. நீங்க முத இந்த பந்தயம் எல்லாம் வைக்கிறீங்க இல்லையா, அதுக்கு இப்போ இருக்கிறதுல பாதி பேர் அதை பார்த்துக்கிடுங்க. அடுத்து இருக்க மிச்சம் இருக்க பாதி பேர் என்ன செய்வீங்கன்னா, இந்த டான்ஸ் அதெல்லாம் வைப்பீங்க தெரியுமா, அதை வந்து பாதி பேர் பார்த்துக்கிடுங்க.
ஏச்சி, இது நல்ல ஐடியாவா இருக்கே.
ஆமா, அப்படி செய்யும்போது எந்த பிரச்சனையும் வராதுல.
சின்ன பொண்ணு, அப்ப நாங்க ஒரு 6 பேர் இருக்கோம். நாங்க எல்லாரும் ஒரு டீம் ஆயிரும். நாங்க வேணும்னா அந்த ஸ்போர்ட்ஸ் அதெல்லாம் நாங்க வேணா நடத்தோம்.
நீங்க எல்லாம் யாரெல்லாம்? ஃபர்ஸ்ட் நீ பேரெல்லாம் சொல்லு.
சரி, என் லிஸ்ட்ல யாரெல்லாம்னு நாங்க எந்திரிச்சு நிக்கோம், நீயே பாத்துக்கோ. ஏக்கா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு டீமா இருப்போமா? ஏ மீனா, இவ கூடயா டீமா இருக்கணும்? சுத்தம், இவ பயங்கரமா சிலுப்பிக்கிட்டு திரிவாள. இவ என்னத்த சொல்லுவாளோ அதை தான் நம்ம கேட்கணும் மாதிரி இருக்கும்.
ஆமாட்டி பொன்னி, இவ பின்னாடியே அலைய மாதிரி இருக்கும்.
ஆ சரி தங்கம், நான் வேணா உன் டீம்ல இருக்கேன். நானும் இருக்கேன் தங்கம் உன் டீம்ல. சரி சின்ன பொண்ணு, இந்த பங்கஜக்கா, அப்புறம் நூறு, மாதிரி சுந்தரி, மீனா, பொன்னி, நாங்க ஆறு பேரும் ஒரு டீமு.
என்ன டி, இவ நம்மள்ட்ட கேட்கவே இல்லை, அவ பாட்டுக்கு சொல்லியாச்சு. ஆமாட்டி மீனா, என்ன செய்ய முடியும்?
ஆ சரி, அப்ப எங்க டீம்ல யாரெல்லாம்னு சொல்லிக்கிட்டேன்.
அவங்க எல்லாரும் ஒரு டீமு, அதனால நம்மள அப்படியே இவ கூட சேர்த்துக்கிட்டா.
கலாக்கா, அந்த ஆச்சி, வசந்தி அக்கா, உமா, ராணி அக்கா, லட்சுமி அக்கா, மாதிரி நானு.
சரி போவோம் போற வரைக்கும்.
அப்ப எங்களுக்கு ஆறு பேர் தானோ?
ஊருக்குள்ள இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு வராதவங்க யாராவது இருக்காங்கன்னா சேர்த்துக்கோ உன் கூட.
ஆ சரி, அப்போ நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டு ஸ்போர்ட்ஸு அதெல்லாம் என்னைக்கு வைக்கணும் அப்படின்னு நான் ஒரு பேப்பர்ல எழுதி கோயிலில் கொண்டு கொடுக்கேன். நீங்க வந்து உங்களுக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் அதெல்லாம் என்னைக்கு வைக்கணும்னு எழுதி ஒரு பேப்பர்ல எழுதி கொண்டு போய் கொடுங்க.
எல்லாமே சேர்த்து ஒரு பேப்பர்ல தான் எழுதி கொண்டு போய் கொடுக்க சொல்லியிருக்காவ.
சரி, அப்பனா நான் வந்து ஸ்போர்ட்ஸ் என்னெல்லாம் ஸ்போர்ட்ஸ் வைக்கும், அது என்னைக்கெல்லாம் எந்த நேரத்துலன்னு சொல்லி எழுதிட்டு உங்கள்கிட்ட கொண்டு தாரேன். உங்களுக்கு டான்ஸ் ப்ரோக்ராமு மற்ற என்ன ஃபங்க்ஷன் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் எழுதி எல்லாத்தையும் சேர்த்து இன்னொரு பேப்பர் எழுதி கோயிலில் கொண்டு கொடுப்போம்.
ஆ சரி.
சரி, என்னோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே நாளைக்கு ஒரு 3 மணிக்கிட்ட எங்க வீட்டுக்கிட்ட வந்துருங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து பேசி என்னென்ன ஸ்போர்ட்ஸ் வைக்கணும்னு பேசி நம்ம முடிவு பண்ணிக்கிடலாம்.
ஏட்டி, இவ அவளுக்கு அலப்பறைய ஆரம்பிச்சிட்டா போல இருக்கே. ஆமாட்டி மீனா, அலப்பறைய ஆரம்பிச்சாச்சு. சரியான மஞ்ச முடி தான் இவளை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது டி, நம்ம பாட்டுக்கு வாயை மூடிட்டு பேசாமல் இருப்போம்.
நாளைக்கா? எனக்கு நாளைக்கு வர முடியாதே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வெளியே போயிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, நான் மீட்டிங் வச்சா எல்லாரும் கண்டிப்பா வந்திருக்கணும், யாருமே வராம இருக்க கூடாது. எல்லாரும் இருக்கிற ஒரு டைமா சொல்லுங்க, அப்பதான் எனக்கு வந்து இது பண்ண முடியும். ஏன்னா எனக்கும் ஸ்கூலுக்குலாம் போகணும்ல. எனக்கு வந்து நான் வந்து இப்படி வேலை வெட்டி இல்லாமலாம் இருக்கல, நான் வந்து ஒரு டீச்சர், நான் வந்து ஸ்கூலுக்கு போகணும். அதில் எனக்கு லீவெல்லாம் போட முடியாது. நாளைக்குன்னா நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன், சாட்டர்டே சண்டே நான் ஃப்ரீயாக இருப்பேன். அதனால தான் சொல்லுங்க, நாளைக்கு 3 மணிக்கு வாங்க, அப்படி இல்லைன்னா சண்டே ஒரு 3 மணிக்கு வாங்க. கண்டிப்பாக எல்லாரும் வரணும், யாரும் வராமல் எல்லாம் இருக்கக்கூடாது. ஏம்மா, தெரியாமல இவளுக்கு டீமில் போய் சேர்ந்துட்டோம், சின்ன பொண்ணு கூடயே போயிருக்கலாம். ஆமாக்கா, என்ன அலப்பற காணிக்கா, என்ன செய்துக்கு யாராவது ஒரு டீமில் சேர்ந்து தானே ஆகணும். அவங்க எல்லாரும் இந்த டான்ஸ்லாம் நடத்துவாங்க. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒருத்தங்க நடத்துறதை விட இப்படி பிரித்து நடத்துறது தான் நல்லது போல இருக்கு. ஆமாக்கா, அது நல்ல விஷயந்தான். அதுக்கு இவ பெரிய அந்த என்ன தலைவி மாதிரிலாம் ஆடிட்டு இருக்கா. எல்லாருக்கும் நான் சொன்னது புரிஞ்சுதா? சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன். சின்ன பொண்ணு, மீட்டிங் முடிஞ்சாச்சுல, நான் இப்போ கிளம்பலாமா?
ஆமா ஆமா, முடிஞ்சாச்சு, நீ கிளம்பு போ. எம்மா, வெறும் சிலிப்பி தான் சிலிப்பி.